إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبد الله ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أرسله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கணித்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்கள், அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, நாட்களிலேயே ஒரு சிறந்த நாளாக சூரியன் உதிக்கக்கூடிய ஒரு சிறப்புக்குரிய ஒரு சிறந்த நாளாக என்று குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஜுமா என்கின்ற தினத்தில் நாம் எல்லாம் அடைந்திருக்கின்றோம். அதிலும் குறிப்பாக அல்லாஹ்விற்கு மிகவும் ஒரு பிடித்தமான இடத்தில் ஒரு சிறந்த இபாதத்தை நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற ஒரு லட்சியத்தில் பல்வேறு பணி சுமைகள் இருந்தாலும் அதையெல்லாம் விட்டவர்களாக நாம் இங்கே அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த மாதத்தில் நாம் செய்யக்கூடிய இபாதத்தும் சரி, இப்பொழுது நாம் அடைந்திருக்கக்கூடிய இந்த ஜுமா என்கின்ற இபாதத்தையும் சரி, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஏற்று நன்மைகளை கூலியை நிரப்பமாக நமக்கு தந்தருள் புரிய என்ற ஒரு பிரார்த்தனையோடு இந்த உரையை ஆரம்பிச்சுகின்றேன்.
அன்பின் இஸ்லாமிய உறவுகளே, இந்த ஜுமா என்பது ஒரு மகத்தான ஒரு இபாதத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த இபாதத்தை பாழ்படுத்தக்கூடிய செயல்களை நாம் செய்யாமல் இருக்க வேண்டும். ஆரம்ப உபதேசமாக நாம் சொல்வது, இந்த இபாதத்தை சீர்குலைக்கக்கூடிய பேசுவது, உறங்குவது போன்ற விஷயத்தில் நாம் தவிர்த்திருக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்பல் நாடிய ஒரு நிஅமத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பின் இஸ்லாமிய உறவுகளே, இன்றைய ஜுமாவுடைய தலைப்பாக நாம் பார்க்க இருப்பது என்னவென்றால், ஒரு எந்த ஒரு மனிதராக இருந்தாலும் ஒரு பருவ வயதை அடைஞ்சிட்டாருன்னு சொன்னா நிச்சயமாக அவர் இந்த குறிப்பாக ஆண்கள் இது போன்ற சூழ்நிலை அவர்கள் வருவார்கள், இது போன்ற ஒரு களங்களை சந்திப்பார்கள். அதுதான் வியாபாரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பின் இஸ்லாமிய உறவுகள், இந்த வியாபாரத்தை நாம் பல பல்வேறு கோணத்தில் நம்மால் பார்க்க முடியும். இந்த வியாபாரம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்வாதாரத்தை அடைவதற்கும் அவனுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கும் அவன் பிறரிடத்தில் கையேந்தி வாழாமல் கண்ணியமான முறையில் வாழ்வதற்கும் இந்த இந்த வியாபாரம் என்பது மிக முக்கியமான ஒன்றாக இருந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக பொருளாதாரத்தை ஈட்டுவதற்கு. அது மட்டுமல்லாமல் ஒரு சமூகம் முன்னேற வேண்டும் என்றால் தனிநபர் முதல் சமூகம் வரை ஒவ்வொரு இந்த வியாபாரத்தில் முன்னேறுவதன் மூலமாகத்தான் அந்த சமூகம் முன்னேறக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் நம்ம நல்ல ஆழமாக பார்க்கும் பொழுது சில நேரங்களில் சில வணக்க வழிபாடுகளை செய்வதற்கு கூட இந்த பொருளாதாரம் அவசியமாக இருந்து கொண்டிருப்ப இருக்கிறது. இந்த பொருளாதாரம் தேவைப்படுவதன் காரணமாக ஒரு மனிதன் ஏதோ ஒரு தொழிலை வாழ்வாதாரத்தை அடைவதற்கு இது போன்ற ஒரு சூழ்நிலை அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை மிக முக்கியமானதாக இருந்து கொண்டிருக்கின்றது. இப்ப ஹஜ்ஜுக்கு செல்லணும்னு சொன்னா, உம்ராவிற்கு செல்ல வேண்டும் என்றால், சதக்கா கொடுக்க வேண்டும் என்றால், ஜகாத் கொடுக்க வேண்டும் என்றால் பொருளாதாரத்தை மையமாக வைத்த இந்த இபாதத்துகள் இருந்து கொண்டிருக்கின்றது. சக்திக்கு உட்பட்டவர்கள் செய்யலாம், இருந்தாலும் கூட அந்த இபாதத்தில் அவர்கள் செய்ய வேண்டும் என்றால் பொருளாதாரம் இருந்தால் மட்டும்தான் செய்ய முடியும் என்கின்ற அடிப்படையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பின் இஸ்லாமிய உறவுகளை மற்றொரு கோணத்தில் பார்க்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட இந்த வியாபாரத்தை செய்திருக்கிறார்கள். நாம் இன்றைக்கு எந்த வியாபாரத்தின் பக்கம் ஓடிக்கொண்டிருக்கின்றோமோ அந்த வியாபாரத்தின் மூலமாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய நேர்மை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். இன்னும் சஹாபாக்கள் அவருடைய வாழ்க்கை வரலாறை பார்க்கும் பொழுது பெரும்பெரும் சஹாபாக்கள் வியாபாரிகளாக இருந்திருக்கிறார்கள். பல்வேறு நேரங்களில் போருக்கு உண்டான பொருட்கள் இல்லாத போது, ஏழை சஹாபாக்கள் ஜிஹாத் என்கின்ற அமலை செய்வதற்கு ஆர்வம் இருந்தும் கூட இது போன்ற போர் கவசங்கள் பொருளாதாரம் இல்லாத காரணத்தினால் அழுதவர்களாக சிரமப்பட்டவர்களாக இருக்கக்கூடிய நேரத்தில் வியாபாரத்தில் சிறந்து விளங்கிய எத்தனையோ நபித்தோழர்கள் அந்த நேரத்தில் தன்னுடைய பொருளாதாரத்தை கொடுத்து அந்த மக்கள் அது போன்ற இபாதத்தை செய்வதற்கு வழிவகுத்தார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். அப்படியானால் இந்த வியாபாரம் பல்வேறு கோணங்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய நேர்மையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு புறமாக சஹாபாக்கள் இறைவனுடைய அன்பை பெறுவதற்கும் நேசத்தை பெறுவதற்கும் நன்மையை அடைவதற்கும் அது போன்ற வியாபாரத்தை அவர்கள் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். இது ஒரு புறமாக இருந்தாலும் மறுபுறம் இதே போன்ற ஒரு வியாபாரத்தை இதே வியாபாரத்தில் அல்லாஹ்வுடைய நினைவை அடையாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சிலர் இந்த வியாபாரத்தின் மூலமாக மார்க்கத்தின் பக்கம் நெருங்காமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். குர்ஆனின் ஒரு எழுத்தை கூட சரியாக முறையில் உச்சரிப்பதற்குண்டான காரணத்தை கேட்கும் பொழுது இதே வியாபாரத்தை சொல்கிறார்கள். அந்த முஸ்லிம் பெயர் வாங்கி முஸ்லிம்களாக வாழ்வதற்குண்டான பல்வேறு வருடங்களாக வாழ்கிறார்கள். ஆனால் உண்மை முஸ்லிம்களாக மாறுவதற்கும் உயிரோட்டமுள்ள முஸ்லிம்களாக மாறுவதற்கும் தடையாக இருப்பதெல்லாம் இந்த வியாபாரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படியானால் ஒருபுறம் பார்க்கும் பொழுது அல்லாஹ்வுடைய நேசத்தையும் பாசத்தையும் பெற்றுத்தரக்கூடிய வியாபார களங்களாக அமைந்த ஒரு சமூகம் இருந்து கொண்டிருக்கின்றது. மறுபுறம் பார்க்கும் பொழுது இறை நினைவே இல்லை. ஒருவன் யார் தொழுகை விட்டாலோ அவன் காபிர் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த நிலைப்பாட்டை அடைந்தாலும் கூட எங்களுக்கு வியாபாரம் தான் முக்கியம் என்பதாக சொல்லிக்கொண்டு ஒருபுறத்தில் பார்க்கும் பொழுது வியாபாரம் இது போன்றும் இருந்து கொண்டிருக்கின்றது. காரணம் என்னவென்றால் இஸ்லாமிய உறவுகளே, வியாபாரத்துடைய அடிப்படையை நாம் புரியவில்லை. வியாபாரத்தை எப்படி அணுக வேண்டும்? வெறும் லாபம் லாபம், இந்த உலகத்துடைய லாபம் மட்டும்தான், இந்த உலகத்தை நாங்கள் அடைந்தால் போதும் என்கின்ற பெரும்பான்மையான சிந்தனை கொண்ட சமூக மக்களோடு இருப்பதன் காரணமாக நம்முடைய சிந்தனையும் சில நேரங்களில் மாறுபட்டு மறுமை என்கின்ற இலக்கை மறந்து நமக்கான கடமையாக்கப்பட்ட எத்தனையோ விஷயங்களை கொடும்போக்காக கொடும்போக்காக இருந்து கொண்டிருக்கின்றோம். அன்பின் இஸ்லாமிய உறவுகளே, இந்த வியாபாரம் என்பது நன்றாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு காரண காரியங்களில் வைத்திருக்கின்றார். வாழ்வாதாரத்தை அடைவதற்கு, நாம் சாப்பிடுவதற்கு, நம்முடைய குடும்பங்களை பார்த்துக் கொள்வதற்கு பொறுப்புதாரியாக இருக்கக்கூடிய நமக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்தில் வாழ்வாதாரத்தை தேடுவதற்கு ஒரு காரணியாக வைத்திருக்கின்றான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மார்க்கம் எல்லா விஷயத்திற்கும் வழி காண்பித்திருக்கின்றது. ஆயிரத்தி நானூறு வருடங்களை கடந்திருக்கலாம். எத்தனை வருடங்கள் கடந்தாலும் சரி, ஒரு மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் என்றால், இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி ஒரு வெற்றி வெற்றி அடைய வேண்டும் என்றால் இந்த மார்க்கம் சரியான வழி காட்டுதல் நமக்கு காண்பித்திருக்கின்றது.
எப்படி ஒரு தொழுகை அணுகும் பொழுது தொழுகை எப்படி தொழுக வேண்டும் என்பதாக உபதேசத்தை நாம் கேட்கின்றோமோ, வாழ்க்கை வாழும் பொழுது எப்பேற்பட்ட வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காக மார்க்க உபதேசத்தை செவி தாழ்த்துகின்றோமோ, அதே போன்று அன்றாடம் நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களோடு இந்த தொழுகை முடித்த மாத்திரத்திலேயே உடனடியாக வியாபாரத்திற்கு செல்கின்றோம். அப்பேற்பட்ட மனித வாழ்வோடு பின்னி பிணைந்திருக்கக்கூடிய இந்த வியாபாரம் சம்பந்தமாக இஸ்லாம் என்ன சொல்கின்றது என்கின்ற ஒரு புரிதல் நம்மிடத்தில் ஏற்பட்டால், எப்படி சஹாபாக்கள் இந்த வியாபாரத்தின் மூலமாக அல்லாஹ்வுடைய நேசத்தை விரும்பக்கூடியவர்களாக இருந்தார்களோ, அதற்கு முரணாக இருந்தால் எப்பேற்பட்ட வியாபாரமாக இருந்தாலும் அதை நாங்கள் தூக்கி எறிவோம் என்கின்ற ஒரு கோட்பாட்டுக்கு கீழ் வந்தாங்கன்னு சொன்னா இப்பேற்பட்ட அடிப்படையை புரிய வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இரண்டாவது அத்தியாயம் இருநூத்தி எழுபத்தி ஐந்தாவது வசனத்தில் சொல்கின்றார், வஅஹல்ல அல்லாஹுல் பைஅ வஹர்ரம ரிபா. அல்லாஹ் உங்களுக்கு வியாபாரத்தை ஹலாலாக்குகின்றான். பை வியாபாரம் என்றால் என்ன அர்த்தம்? லாபத்தையும் நஷ்டத்தையும் பெற்று தரக்கூடிய வியாபாரத்தை ஹலாலாக்குகின்றான். சொல்லிட்டு அல்லாஹ் அப்படியே விடல. வஹர்ரம ரிபா, வெறும் லாபத்தை மட்டும் தரக்கூடிய, எப்படி நஷ்டம் அல்ல, வெறும் லாபத்தை மட்டும் தரக்கூடிய அந்த வட்டியை ஹராமாக்கி இருக்கின்றார். அப்படியானால் நமக்கு ஒரு வியாபார அடிப்படை கோட்பாட்டை அல்லாஹ் சொல்லி தருகின்றான். உனக்கு அனுமதிக்கப்பட்ட, நீ முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய உனக்கு மார்க்கத்தில் சொல்லப்பட்ட அந்த வியாபாரம் எப்படி இருக்கணும்னு சொன்ன லாபத்தையும் தரக்கூடியதாக இருக்க வேண்டும், சில நேரங்களில் உனக்கு அது நஷ்டத்தையும் தரக்கூடியதாக இருக்க வேண்டும். அப்பேற்பட்ட வியாபாரம் தான் உனக்கு அனுமதிக்கப்பட்டது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அடிப்படையாக நமக்கு சொல்கின்றார். மாறாக குறுக்கு வழியாக எனக்கு வெறும் லாபம் மட்டும்தான் தர வேண்டும், அது என்ன வியாபாரமாக இருந்தாலும் சரி, அது இந்த உலகத்தில் அதை அடைவதற்கு ஒரு சிறந்த வழி என்று சொல்லப்பட்டாலும் சரி, அப்பேற்பட்ட ஒரு வியாபாரம் உனக்கு அனுமதி அல்ல என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திட்டவட்டமாக அடிப்படையாக நமக்கு உபதேசம் செய்கின்றார். அறுபத்தி இரண்டாவது அத்தியாயம் ஒன்பது மற்றும் பத்தாவது வசனத்தில் சொல்லி காண்பிக்கின்றார், ஃபைதா குதியத்திஸ் ஸலா, நீங்க தொழுகை முடிஞ்சிட்டு ஒரு தொழுகை கலைக்கப்பட்டால் நீங்க தொழுகைக்கு வாருங்கள். ஃபைதா குதியத்திஸ் ஸலா ஃபன்தஷிரு ஃபில் அர்தி வப்தகு மின் ஃபத்லில்லாஹ். அல்லாஹ் சொல்கின்றார், இபாதத்து முடிஞ்சிருச்சுன்னு சொன்னா நீங்கள் இந்த பூமியில் நீங்கள் பரவி செல்லுங்கள், உங்களுக்கு உண்டான வியாபாரத்தை வாழ்வாதாரத்தை நீங்கள் தேடிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காண்பிக்கின்றார். அப்படியானால் இந்த இரண்டு வசனங்கள் நமக்கு சொல்ல வருவது என்ன? ஒரு முஸ்லிம் என்பவர் இபாதத்தில் மட்டும் அப்படியே இருந்து கொண்டு அல்லாஹ்விடத்தில் அப்படியே தவக்குல் வைத்துக் கொண்டு வாழ்வாதாரத்தை தேடக்கூடாது. மாறாக வியாபாரம் வாழ்வாதாரம் என்று காரண காரியங்களோடு தவக்குல் வைத்தவர்களாக இபாதத்து செய்தவர்களாக இந்த உலகத்தில் பரவி சென்று அவர் வாழ்வாதாரத்தை தேடுவது என்பது அதற்கு அனுமதிக்கப்பட்டது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காண்பிக்கின்றார். அன்பு இஸ்லாமியர்கள், அடுத்த கட்டம் பாருங்கள். இந்த வியாபாரத்திற்குள் நாம் செல்லும் பொழுது அதில் ஏற்படக்கூடிய விளைவுகளை நாம் சற்று கவனிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும்.
எந்த ஒரு கொள்கையும் எந்த ஒரு கோட்பாடும் மறுமை என்கின்ற லட்சியமே இல்லாமல், குர்ஆன் சுன்னா என்கின்ற எந்த ஒரு நோக்கமும் இல்லாத எத்தனையோ மக்கள் எப்படியும் செல்வார்கள். எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், எனக்கு பணம் வேண்டும், எனக்கு பொருளாதாரம் வேண்டும், அதற்கு பேர் வியாபாரம் என்று நான் வைத்துக் கொள்வேன். ஒரு மனிதனுடைய ரத்தத்தை ஓட்டுவதாக இருந்தாலும் சரி, எத்தனையோ மனிதனுடைய கண்களின் கண்ணீர் அதற்கு பின்னால் வந்தாலும் சரி, எத்தனையோ மனிதனுடைய சொத்துக்களை அபகரித்தாலும் சரி, எனக்கு அதில் பொருளாதாரம் தருகின்றதா, லாபம் தருகின்றதா, அதற்கு பேர் வியாபாரம் என்று சமூகம் செல்வதற்கு தயாராக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரு முஸ்லிம் அப்படி சிந்திக்க கூடாது. ஒரு முஸ்லிம் அது போன்ற ஒரு சிந்தனை இருக்கக்கூடாது. வியாபாரம் என்று வரும் பொழுது முதலாவதாக முதலாவதாக நமக்கு சொல்லக்கூடிய உபதேசம் என்னவென்றால், குறிப்பாக இந்த வியாபாரம் நம்முடைய இபாதத்துகளை தடை செய்யக்கூடியதாக, நம்முடைய இபாதத்தில் பொடுபோக்கை ஏற்படுத்தக்கூடியதாக, இபாதத்தை விட்டு தூரமாக்கக்கூடியதாக, அல்லாஹ்விற்கு நிறைவேற்ற வேண்டிய ஐந்து கடமைகளை மறக்கடிக்கக்கூடிய ஒரு வியாபாரம் இருக்கும் என்றால் அப்பேற்பட்ட வியாபாரத்தை செய்யக்கூடாது. அப்பேற்பட்ட சூழ்நிலை உருவாகுதுன்னு சொன்னா நம்மை நாமே மீட்டிக் கொள்ள வேண்டும். நான் போகின்ற பாதை சரிதானா, வியாபாரம் என்கின்ற பெயரில் நான் போவது சரிதானா என்று சிந்திப்பதற்கு கடமையாக்கப்பட்டிருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காண்பிக்கின்றான். ஆரம்பத்தில் சொன்ன வசனம் தான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ்வை விசுவாசம் கொண்ட மக்களே, இதா நூதிய லிஸ்ஸலா, தொழுகைக்காக அழைக்கப்பட்டால், லியௌமில் ஜுமா, ஜுமாவில் ஜுமாவில் தொழுகைக்காக அழைக்கப்பட்டால், ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ், அல்லாஹ்வுடைய நினைவின் பக்கம் உடனடியாக நீங்கள் விரைந்து கொள்ளுங்கள் சொல்லிட்டு அல்லாஹ் மீண்டும் மீண்டும் பதிவு செய்கின்றார். வதருல் பை, வியாபாரத்தை விட்டு விடுங்கள். வியாபாரத்தை விட்டுவிட்டு உடனடியாக ஹய்யா அலஸ் ஸலா, தொழுகையின் பக்கம் வாருங்கள், ஹய்யா அலல் ஃபலா, வெற்றியின் பக்கம் வாருங்கள் என்ற அழைப்பு கொடுக்கப்பட்ட மாத்திரத்திலேயே ஒரு முஃமினுடைய நிலை எவ்வாறு இருக்க வேண்டும்? தொழுகையின் பக்கம் விரையக்கூடியவர்களாக, வியாபாரத்தை உடனடியாக விடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஏன் தெரியுமா? ذَلِكُمْ خَيْرٌ لَكُمْ, அதுல உங்களுக்கு சிறந்தது இருக்குது, நன்மைன்றது உங்களுக்கு இருக்குது. எப்ப தெரியுமா நன்மை உங்களுக்கு தெரியும்? இன் குன்தும் தஅலமூன், நீங்க தெரிஞ்சீங்கன்னு சொன்னா, படித்தீர்கள் என்றால், மார்க்கத்தை விளங்கினீர்கள் என்றால், நிச்சயமாக அந்த நேரத்தில் பொதுவெளியில் வேண்டுமானால் தொழுகை அழைப்பு கொடுக்கப்பட்ட மாத்திரத்திலேயே தொழுகை விட்டவர்கள், தொழுகை தொழுகைக்கு அழைப்பு கொடுக்கப்பட்ட மாத்திரத்திலேயே வியாபாரத்தை விட்டவர்களாக, தொழுகை நோக்கி விரைந்தவர்களாக வரும் பொழுது சமூக மக்கள் எது வேண்டுமானால் பேசுவார்கள். ஆனால் உண்மையில் மார்க்கத்தை படித்து புரிந்திருந்தால், அல்லாஹ்வுடைய வாக்குடைய பெருமதியை புரிந்திருந்தால், நிச்சயமாக அதில் தான் உனக்கு சிறப்பு இருக்கின்றது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காண்பிக்கின்றான்.
மேலும் அறுபத்தி மூணாவது அத்தியாயம் ஒன்பதாம் வசனத்தில் சொல்கின்றார், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்ட மக்களே, லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும், உங்களை கவனமற்றவர்களாக கவனத்தை திருப்பி விட வேண்டாம். அல்லாஹ் உபதேசம் செய்கின்றான். அம்வாலுக்கும் உங்களுடைய செல்வங்கள், வ- வ- வலா அவுலாதுக்கும் உங்களுடைய பிள்ளை செல்வங்கள் சொல்லிட்டு, அன் திக்ரில்லா, அல்லாஹ்வுடைய இறை நினைவை விட்டு உங்களை திருப்பி விட வேண்டாம். வமன் யஃபஅல் தாலிக், யாருடைய பொருளாதாரம், யாருடைய குழந்தை செல்வங்கள் உங்களுடைய கவனத்தை அல்லாஹ்வுடைய இறை நினைவை விட்டு திருப்பி விட்டதோ, அல்லாஹ் அடுத்த ஸ்டேட்மெண்ட் சொல்கின்றார், ஃபஉலாயிக ஹுமுல் காசிரூன், நிச்சயமாக அவர்கள் நஷ்டவாளிகள் தான் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஃபஉலாயிக ஹுமுல் காசிரூன் என்று சொல்லி காண்பிக்கின்றார். இந்த உலகத்தில் வேண்டுமானால் பொருளாதாரத்தை ஒரு அடைந்தவராக இருக்கலாம், பிள்ளை செல்வங்களை அடைந்தவராக இருக்கலாம், பதவிகளை அடைந்தவராக இருக்கலாம். அப்படி அடைந்தும் உயர்ந்த பதவிகள் அடைந்த பிறகும் இறைவனிடத்தில் அவர் திரும்பாமல் அல்லாஹ்வை நினைவு கூறுவதை விட்டு அப்பேற்பட்ட பதவிகள், பணங்கள், வியாபாரங்கள் அவரை விட்டு திரும்பும் என்றால் அவர் நஷ்டவாளி என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காண்பிக்கின்றார். மேலும் அல்லாஹ் ரப்பல் சொல்கின்றார், ஃபப்தகு இன்தல்லாஹி ரிஸ்க், அல்லாஹ்விடத்தில் நீங்கள் ரிஸ்கை தேடுங்கள், அதோடு மறந்து விடாதீர்கள். வஅ்புதூஹு, அவனை நீங்கள் வணங்குங்கள். வஅஷ்குரு லஹு, மேலும் அவனுக்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒவ்வொரு வியாபாரத்தை பற்றி சொல்லும் பொழுது உங்களை பராமுகமாக ஆக்கிவிட வேண்டாம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காண்பிக்கின்றார். சிறந்த வியாபாரத்தை சொல்கின்றார். ஏன் வியாபாரம் என்று வந்துவிட்டால் இறை நினைவுகள் மறக்கடிக்கப்படுகின்றது? காரணம் அதுதான் மனிதன் உயர்ந்ததாக நினைக்கின்றான். இது இருந்தால் போதும் இந்த உலகத்தில் என்று நினைக்கின்றான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே என்று அழைக்கின்றான். ஹல் அதுல்லுக்கும் அலா திஜாரா, உங்களுக்கு ஒரு சிறந்த வியாபாரத்தை நான் சொல்லித் தரட்டுமா? வியாபாரம் வியாபாரம் என்று பெயரை கொண்டு போய்கொண்டே இருக்கின்றாயே, மறுமை மறந்தவர்களாக, மன்னரை வாழ்க்கை மறந்தவராக, எப்படி என்னுடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்வது என்பதாக சென்று கொண்டே இருக்கிறாயே. காரணம் லாபம் வேண்டும் லாபம் வேண்டும் என்பதாக சென்று கொண்டே இருக்கிறாயே. ஹல் அதுல்லுக்கும் அலா திஜாரா, நான் உனக்கு ஒரு வியாபாரத்தை பற்றி சொல்லித் தருகின்றேன். எப்பேற்பட்ட வியாபாரம் தெரியுமா? அதனுடைய லாபம் என்னவென்று தெரியுமா? துன்ஜீக்கும் மின் அதாபின் அலீம், நோவினை தரக்கூடிய அந்த வேதனையிலிருந்து அந்த வியாபாரம் வியாபாரம் உன்னை காப்பாற்றும் சொல்லி அல்லாஹ் ரப்பல் நிபந்தனை சொல்கின்றார். வியாபாரத்துடைய நிபந்தனை, துமினூன பில்லாஹி வ ரசூலிஹி, நீ அல்லாஹ்வை ஈமான் கொண்டு அல்லாஹ்வுடைய தூதரை ஈமான் அல்லாஹ்வுடைய தூதரை ஈமான் கொள்ள வேண்டும். வ துஜாஹிதூன ஃபீ சபீலில்லாஹி பிஅம்வாலிக்கும் அன்ஃபுசிக்கும், அல்லாஹ்வுடைய பாதையில் பொருளாதாரத்தாலும் சரி உன்னுடைய உயிரை கொடுத்து நீ போராட வேண்டும். தாலிக்கும் கைருல் லக்கும், அது உனக்கு சிறந்ததாக இருக்கும். எப்ப தெரியுமா? இன் குன்தும் தஅலமூன், நீ அறிபவனாக இருந்தால், இந்த மார்க்கத்தை நன்கு தெரிபவனாக இருந்தால் நிச்சயமாக அது உனக்கு சிறந்ததாக இருக்கும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லிவிட்டு, இதன் மூலம் அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நீ அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தால் என்றால் நீ நரக வேதனையிலிருந்து காப்பாற்றப்பட்டு அந்த சொர்க்கத்தில் நுழைவிக்கப்படுவாய் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காண்பிக்கின்றார். நீ பார்க்கின்ற அன்பின் இஸ்லாமிய உறவுகளே, ஒரு முஸ்லிமுடைய அடையாளம் என்பது என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம்? ஆடையை தாண்டி, நம்முடைய முக தோற்றத்தையும் தாண்டி, உடல் தோற்றத்தையும் தாண்டி அலாமத்துல் முஃமின், ஒரு முஃமினுடைய அடையாளம் என்பது அஸ்ஸலா, தொழுகைதான். அந்த தொழுகை தொழுவதற்கு நேரம் இல்லை. என்ன ரீசன் சொல்றோம்? வியாபாரம். ஏன் போய் தொழுகைக்கு வருவதில்லை? ஒரு நாலு கடை போட்டுட்டேனா அதனால தொழுகைக்கு வர முடியவில்லை, நேரம் இல்லை, அதிகமான கணக்கு வழக்குகள் பார்க்க வேண்டும், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு என்பதாக இந்த தொழுகை மறக்கடிக்கக்கூடிய பல்வேறு காரணங்கள் சொன்னாலும் அடிப்படை அம்சம் என்னன்னு சொன்னா இந்த வியாபாரத்தை குறிப்பிடுகின்றோம். பிசினஸின் மீது வைத்த வாழ்வாதார நம்பிக்கை, வியாபார பொருட்களின் மீது வியாபார வைத்த நம்பிக்கை, வாடிக்கையாளர்கள் மீது வைத்த நம்பிக்கை, அல்லாஹ்வின் மீது வைப்பது தவறிவிட்டோமா என்று சிந்திக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் மனிதனுடைய நிலைப்பாடு இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் பதிவு செய்கின்றார், வல்லாஹு கைருர் ராசிகீன், அல்லாஹ் தான் வாழ்வாதாரம் அளிப்பதிலேயே சிறந்தவனாக இருந்து கொண்டிருக்கின்றான். ஒரு கட்டம் வரும்பொழுது பிசினஸ் சம்பளத்துல கைவிட்டுருவோம், நம்முடைய வாடிக்கையாளர்கள் நம்மை விட்டு சென்று விடுவார்கள், பொருளாதாரம் ஏதோ இயற்கை சேற்றத்தினால் அழிந்து விடும். ஆனால் இறைவன் மீது நம்பிக்கை வைத்தவர்களாக, நல்ல அமல்களை செய்தவர்களாக நம்முடைய வாழ்க்கையில் நாம் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருப்போம் என்றால் நிச்சயமாக அல்லாஹ் உதவி செய்வான். அவன்தான் ராசிக்காக, உணவளிக்கக்கூடியவனாக, வாழ்வாதாரம் அளிப்பதிலேயே சிறந்தவனாக இருக்கின்ற அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காண்பிக்கின்றார். முஃமினுடைய பண்பு பற்றி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லும் பொழுது, லா துல்ஹீஹிம் திஜாரா, அவர்களை இந்த வியாபாரம் என்பது பராமுகமாக ஆக்கி விடாது. வலா பைஉனுடைய வியாபாரம் சரி, அன் திக்ரில்லா வ இகாமிஸ் ஸலா வ ஈதாஇ ஸக்கா, தொழுவதாக இருந்தாலும் சரி, ஜகாத் கொடுப்பதாக இருந்தாலும் சரி, அவர்களை மறக்கடிக்க செய்யாத என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காண்பிக்கிறான் என்றால், முஃமினுடைய பண்புகளாக, நஷ்டவாளிகளாக எத்தனையோ வசனங்கள் நமக்கு முன்னால் ஓதிக்க காண்பிக்கப்படுகின்றதே, நமக்கும் அந்த வசனத்திற்கும் தொடர்பு இருக்கின்றதா என்பதை நாம் சிந்திக்க வேண்டும் என்று இஸ்லாமிய உறவுகளே, அன்புள்ள சகோதரிகளே, இப்படியானால் முதலாவது அம்சம் நம்முடைய வியாபாரம் நம்முடைய இபாதத்தை விட்டு நம்மளை தூரமாக்கக்கூடியதாக இருக்கக்கூடாது. இரண்டாவதாக சொல்கிறார்கள், தடை செய்யப்பட்ட பொருட்களை நாம் விற்கக்கூடாது. அல்லாஹ் குர்ஆனில் எதை தடை செய்கின்றானோ இது உன்னுடைய வாழ்விற்கு ஆகுமானதல்ல, உன்னுடைய வாழ்விற்கு இது உகந்ததல்ல என்பதாக எதை நமக்கு தடை செய்கின்றானோ அதன் மூலமாக நம் லாபத்தை ஈட்டக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. என்ன ஒரு லாஜிக்கு சொன்னாலும் சரி, மக்களே அது எல்லோரும் ஆமோதித்தாலும் சரி அனுமதித்தாலும் சரி, நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, தடை செய்யப்பட்ட பொருளாதாரத்தின் மூலமாக வியாபாரம் செய்யக்கூடாது, லாபம் அடையக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னல்லாஹ வ ரசூலஹு, நிச்சயமாக அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரும் ஹர்ரம பைஅல் கம்ர், என்ன தடை செஞ்சிருக்கிறாங்க? மதுபான வியாபாரத்தை தடை செய்திருக்கிறார்கள், செத்தவைகளை தடை செய்திருக்கிறார்கள், பன்றிகளை தடை செய்திருக்கிறார்கள், சிலைகளை தடை செய்திருக்கிறார்கள். அன்பு இஸ்லாமிய உறவுகளை இன்றைக்கு பாருங்கள், மதுபானம் ஒரு ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கின்றது இளைஞருடைய வாழ்வை. இளைஞருடைய வாழ்வை ஒன்றுமில்லாமல் அவருடைய குறிக்கோள் இல்லாத ஒரு வாழ்வாக, உடலாலும் சரி உயிராலும் சரி அவருடைய வாழ்க்கையை நாசமாக்கக்கூடியதாக இந்த மதுபானங்களும் இந்த போதைகளும் இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை தடை செய்து விட்டார். ஆனா இன்னைக்கு சமூக மத்தியில இந்த மதுபானத்தை விற்காவிட்டாலும் ஒரு அடிப்படையை புரியாம சிகரெட்டுகளை சில நபர்கள் விற்கிறார்கள், பீடாக்களை சில நபர்கள் போதையை தரக்கூடிய பல்வேறு வஸ்துகள் பெயர் மாற்றப்பட்டு அடிப்படையில் போதையை தரும், ஆனால் பெயர் தான் வேறு. ஆனால் அதை விற்கக்கூடியவர்களாக சில வேக்கானங்களை பேசக்கூடியவர்களாக சொல்லிட்டு சொல்றாங்க, இதெல்லாம் அந்த அளவுக்கு இல்லதா என்பதாக கூறிக்கொண்டு அதில் லாபத்தை பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொன்மொழி நினைவு கூற வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குல்லு முஸ்கிரின் ஹம்ரு, எந்தெந்த ஒன்றெல்லாம் போதை தருகின்றதோ அவை அனைத்தும் மதுபானம் தான். வகுல்லு ஹம்ரின் ஹராமும், ஒவ்வொரு மதுபானமும் ஒவ்வொரு போதையும் அவருக்கு தடை செய்யப்பட்டது என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மேலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லயஷ்ரபன்ன நாசும் மின் உம்மத்தில் அல் கம்ர் யுஸம்மூனஹா பிகைரி இஸ்முஹா. ஒரு நாள் ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் போதைக்கு வேறு பெயரை கொடுத்துக் கொண்டு வேறு பெயரை சொல்லிக் கொண்டு அதை பயன்படுத்தக்கூடியவர்களாக என்னுடைய சமூகத்தில் சில மக்கள் வரும். மேலும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யக்தி அலன் நாசி ஸமானுன், இந்த ஒரு ஒரு காலம் வரும், அதில் மக்கள் எப்படி இருப்பார்கள் என்றால், லா யுபாலி மா அகத மின்ஹு அமினல் ஹலால் அமினல் ஹராம். ஒரு காலம் வரும், அந்த காலம் எப்பேற்பட்ட காலம் தெரியுமா? அது ஹலாலா ஹராமான்னு பார்க்க மாட்டாங்க. அது ஹலாலா ஹராமா, அல்லாஹ் தடுத்ததா அனுமதித்ததா, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபித்ததா என்பதையெல்லாம் பார்க்க மாட்டார்கள். வியாபாரம் வந்துருச்சா, தொழுகை, ஜகாத், நோன்பு இது போன்றவற்றில் மட்டும் முஸ்லிம் என்கின்ற அடையாளப்படுத்தினால் போதும் என்பதாக நினைத்துக் கொண்டார்கள். பள்ளியை கடந்து விட்டால், பள்ளியை தாண்டி விட்டால், மார்க்க உபதேசங்களை தாண்டி விட்டால், இஸ்லாம் என்கின்ற போர்வை கழுத்தியவர்களாக வியாபாரம் என்று வரும் பொழுது ஒட்டுமொத்த ஹராம்களையும் தன்னுடைய வாழ்வில் சேர்க்கக்கூடியவர்களாக இருந்தால் அவர்கள் பயந்து கொள்ள வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு காலம் வரும் என்பதாக எச்சரித்து சொன்ன பட்டியலில் நாமும் இருக்கின்றோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
எத்தனை நபர்கள் வியாபாரம் என்று வரும் பொழுது அது ஹலாலா ஹராமா என்று பார்ப்பது கிடையாது, அனுமதியா இல்லை என்று பார்ப்பது கிடையாது. உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டு விட்டால் ஒரு மாத்திரையை உட்கொள்வதற்கு முன்னால் நான்கு மருத்துவரிடத்தை அணுகி கேட்கின்றோம். ஒரு பிரச்சனையை சந்தித்து விட்டால் வீடு பிரச்சனையோ இட பிரச்சனையோ அதற்கு குறித்தவர்கள் இடத்தில் கேட்டுக்கொண்டு அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு நாம் முயற்சி செய்கின்றோம். ஆனால் வியாபாரத்தில் பல்வேறு நவீன காலத்தில் பல்வேறு வியாபாரங்கள் வரும் பொழுது லாபம் என்று கிடைத்து விட்டால் எந்த ஒரு முயற்சியும் இல்லாமல், எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல், ஒரு ஆலிமிடத்தில் அதை குறித்து கேட்காமல் உடனடியாக லாபம் என்று வரும் பொழுது அந்த வியாபாரத்தில் ஈடுபடக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோமே. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிய பொன்மொழியை நான் நினைவு கூற வேண்டும். காலம் வரும், அந்த காலத்தில் பெயரை மாற்றுவார்கள், அடிப்படை மனிதனுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியதாக இருக்கும் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்றால், இரண்டாவது விஷயம், ஹராமாக்கப்பட்ட பொருள்களில் நாம் வியாபாரம் செய்யக்கூடாது. மூன்றாவது, அன்பின் இஸ்லாமிய உறவுகளே, இசைகள், இசை ஒலிவிக்கக்கூடிய, இசை பரவக்கூடிய அது போன்ற வியாபாரம் அவர்கள் ஈடுபடக்கூடாதுன்னு சொன்னாங்க. நான்காவதாக சொன்னார்கள், சிலைகளை உருவாக்கி அதை விற்பது, உருவப்படங்களை உருவாக்கி அதை விற்பதை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உருவப்பட விஷயத்தில் மிகவும் கண்டிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஒருமுறை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வீட்டிற்கு வராமல் நின்று கொண்டு கோபத்தோடு இருக்கிறாங்க. உடனே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஏன் கோபப்படுறீங்க, முகமெல்லாம் சிவந்து சிவந்து இருப்பதற்குண்டான காரணம் என்ன என்று கேட்கும் பொழுது, அந்த உருவப்படத்தை சுட்டி காண்பித்து நீங்கள் அதை எடுத்து விடுங்கள், அல்லாஹ்வுடைய கருணையை கொண்டு வரக்கூடிய மலாயிக்காவை தடுக்கக்கூடிய நாளை மறுமை இந்த உருவத்தை உருவாக்கியவர்கள் உயிரை கொடுங்கள் என்பதாக சொல்லப்பட்டு நோவினை செய்யப்படுமே, அது உங்களுக்கு தெரியாதா என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அப்பேற்பட்டதுதான் உருவப்படங்கள். அந்த உருவப்படங்கள் இன்றைக்கு வீடுகளில் சர்வசாதாரணமாக அலங்கார பொருட்களாக நாம் வைத்திருக்கின்றோம். ஒரு குதிரை உருவப்படமாக இருக்கட்டும், உயிருள்ள உருவப்படங்களாக கொடுக்கப்பட்ட விஷயங்களை புகைப்படமாக எடுத்து வைத்துக் கொண்டு நம்முடைய வீடுகளில் அலங்காரமாக வைத்துக் கொண்டிருக்கின்றோமே, அல்லது ஒரு வியாபாரத்தில் ஒரு லாபமாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோமே. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல நேரங்களில் இந்த பேர்பட்ட உருவப்படங்களை பார்க்கும் பொழுது முகம் சிவந்து கோபிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதை நாம் பார்த்துக் கொள்ள வேண்டும். ஐந்தாவது அம்சம், வியாபாரம் என்று வந்துவிட்டால் ஒரு விதிவிலக்கை நாம் வைத்து விடுவோம். ஏமாற்றி விற்பது, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பின் இஸ்லாமிய உறவுகளே, குறைகளை மறைத்துதான் வியாபாரம் என்கின்ற ஒரு சிந்தனைக்கு முஸ்லிம் மக்கள் தள்ளப்பட்டு விட்டார்கள். அல்லாஹ் பாதுகாத்ததை தவிர ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையாக எச்சரித்திருக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இரு வியாபாரிகள் இருக்கிறார்கள் என்றால் ஃபஇன் சதகா வ பையனா, பூரிக லஹுமா ஃபீ பைஇஹிமா. என்னுடைய வியாபாரத்துல பரக்கத்து வேணும்னு ஆசைப்படுறோம், என்ன வியாபாரத்தில் அபிவிருத்தி வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். அதனால் இட்டுக்கட்டப்பட்ட செயல்பாடுகள் சொல்லப்பட்டாலும் அப்படித்தானே இல்லையா? மார்க்கத்தில் இல்லாத ஒரு செயல்பாடு சொல்லுவாங்க, இதை செஞ்சீங்க உங்க வீட்டுக்கு பரக்கத்து வரும், செய்வோம். இதை செஞ்சீங்க உங்களுடைய வியாபாரத்தில் பரக்கத்து அதிகமாகும், செய்வோம். விதத்தா இருக்கும், செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். என்ன காரணம்? ஏன்னா என்னுடைய வாழ்க்கையில பரக்கத்து வேணும், நிறைய எனக்கு கிடைக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களுடைய வியாபாரத்துல பரக்கத்து வேணுமா? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், ஃபஇன் சதகா வ பையனா ஃபீ புரிக லஹுமா ஃபீ பைஇஹிமா. உங்களுடைய வியாபாரத்துல உண்மை தன்மையோடு, இதுதான் உண்மை, இதுல இந்த குறை இருக்கின்றது, இதை வாங்கினீங்கன்னா இப்படிதான் இருக்கும், இத்தனை நாள் தான் பயன்படுத்த முடியும், இதற்கு மேல் பயன்படுத்த முடியாது என்கின்ற உண்மை தன்மையோடு நீங்கள் நடந்து கொண்டீர்கள் என்றால் உங்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பரக்கத் செய்வார். அதுவே ஒரு சாரார் இருக்கின்றார், மறைக்கின்றார், பொய் சொல்கின்றார், எடுத்து போங்க பாய், ஃபர்ஸ்ட் குவாலிட்டி உங்களுக்காகத்தான் என்பதாக நயமாக சுவையாக பேசிக்கொண்டு ஒரு டூப்ளிகேட்டான பொருளாக இருந்தாலும் தள்ளி விடுவோமா இல்லையா? லாட்டிலிருந்து சில நேரங்களை எடுத்து விட்டாலும் பொதுவாக சொல்கின்ற எல்லா வியாபாரத்திலும் சரி, ஆனால் ஃபர்ஸ்ட் காப்பி அல்லது இதுதான் ஒரிஜினல் என்பதாக கூறிக்கூட நமக்கே தெரியும் அது ஒரிஜினல் அல்ல. ஆனால் அதை குறையை மறைத்தவர்களாக லாபத்தை அடைய வேண்டும் என்கின்ற ஒரு சிந்தனையில் நாம் தள்ளுவோம் என்றால், கொடுப்போம் என்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வ இன் கதமா வ கதப முஹிகத் பரக்கத்து பைஇஹிமா. பொய் சொல்லி மறைத்தவர் வியாபாரம் செய்வார் என்றால் ஒருபோதும் அவருக்கு அதில் லாபம் ஈட்டப்படாது, அதில் அவருக்கு பரக்கத்து கிடையாதுன்னு சொன்னாங்க. காலப்போக்கில் நம்முடைய கண்களுக்கு முன்னால் வேண்டுமானால் பெரும் வளர்ச்சியும் மிகப்பெரிய உயர்ந்த கட்டிடத்தையும் கட்டக்கூடியவர்களாக ஏமாற்றி வியாபாரம் செய்தவர்கள் அந்த நிலை அடைந்திருக்கலாம். ஒரு கட்டம் வரும், ஒரு காலம் வரும், பொறுமையாக லாபத்தோடு இறைவன் சொல்லிய அடிப்படையில், அல்லாஹ் கூறிய அடிப்படையில் வியாபாரம் செய்து ஒரு கட்டத்தை அடைந்திருப்பாரா இல்லையா? அந்த கட்டத்தில் கூட அடையாமல் அவர் ஒன்றுமில்லாமல்.